ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாடுரி பிரித்து எழுதுக எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தீங்க, நாடுரினா நாடு ப்ளஸ் உரி அப்படின்னு தானே பிரியணும், எப்படி வந்து நாளி ப்ளஸ் உரி அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை தான் வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நாடுரினா என்னன்னு பார்க்கலாம். நாடுரிங்கிறது ஒரு முகத்தல் அளவை பெயர். அதாவது இது வந்து ஒன்றரை படி அப்படிங்கிறத குறிக்கும். ஓகே, இது வந்து எப்படி பிரியும்னு சொன்னோம், நாளி ப்ளஸ் உரி அப்படின்னு பிரியும்னு சொன்னோம். நாளி அப்படிங்கிறது இதுவும் ஒரு முகத்தல் அளவை பெயர், உரி அப்படிங்கிறதும் முகத்தல் அளவை பெயர். அதாவது ரெண்டுமே நெல்லையோ தானியங்களையோ அளக்கக்கூடிய முகத்தல் அளவை பெயர். அதாவது நாளி அப்படிங்கிறது ஒரு படியையும் உரிங்கிறது அரை படியையும் குறிக்கும். இது ரெண்டும் வந்து நமக்கு புணர்ச்சி ஆகி நாடுரி அப்படிங்கிறது ஒன்றரை படி அப்படிங்கிறத குறிக்குது. ஓகே, இந்த மாதிரி முகத்தல் அளவை பெயர் வரும்போது நாளி அப்படிங்கிற முகத்தல் அளவை நிலைமொழியில் வந்து உரிங்கிற முகத்தல் அளவை பெயர் வந்து வருமொழியில் வந்தது அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதில் உள்ள ஈற்று உயிர்மெய் எழுத்து என்னாகும், நீங்கும். இந்த ழி அப்படிங்கிற உயிர்மெய் நீங்கும். நீங்கி நமக்கு என்ன வரும் அப்படின்னா டகரமை தோன்றும். டகரமை தோன்றும். அப்போ இட்டுங்கிற மெய்யெழுத்து நமக்கு தோன்றும். அப்போ அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்ங்கிறது மெய்யெழுத்து, இந்த உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பே, ரெண்டும் சேர்ந்து டூ அப்படின்னு மாறும். அப்போ நாடுரி அப்படிங்கிறது புணரும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.